Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஓராயிரம் கோடி அளவுக்கு யார் தெரியுமா?
யாரு சாமி?
மாரியமான காரியமான பத்திரகாரியமானம்.
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அவள அழகு.
இன்னைக்கு சித்திரம்பேட்டில காரியம சிலைய பாருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறபடியே தோணும்.
சரி, சலிப்பு தட்டாது நமக்கு.
ஆமா, பார்வதியே 100 லட்சம் வந்தாலும் அதே பெரிய அழகா.
சரி, ஆமா சார்.
அத மாதிரி ஓராயிரம் கோடி அளவு வந்தவாதான் மாரியமான காரியமான பத்திரகாரியமானம்.
யாரு? அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
அழகான எட்டு பெண் குழந்தை வந்திருக்கு.
ஆமா சாமி.
எங்க அனுபவாய சித்திரவேட்டி காரியமான தரையில நடக்க விட்டா, பூமியில நடக்க விட்டா, மாரதிவே தொட்டில் கேட்டி அருகிலே வரத்தி
ஆமையா. சண்டை கால்களோ நோகுமென்று, பொற்பாதமோ நோகுமென்று, தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட நடத்தி.
நாலு வயது முழு ரோடமா வளர்த்துவார் அல்லவா?
ஆமா சாமி.
குழந்தைகளை பார்த்தா மாரியமான பார்த்தா காரியமான பார்த்தமா இருக்கு, காரியமான பார்த்தா பத்திரகாரியமான பார்த்தமா இருக்கு.
சரி, இருக்கு. ஆமராசா,
அக்கா யாரு தங்கச்சி யாருன்னு தெரிய மாட்டேக்கு.
வித்தியாசமே தெரியல. எட்டு பேர் எதுக்கு சாமி அப்படி?
ஏன் தெரிய மாட்டேக்கு? 8 பேரும் ஒரே அழகுல இருக்கா.
ஆமையா. சரி,
அக்காவை பார்த்தா தங்கச்சியை பார்த்தமா இருக்கு.
இருக்கு.
இந்த 8 பேர் ஒரே முட்டையில வந்தா இல்லையா?
ஆமா சாமி.
ஒரு கோழியிலே ஒரு கோழி குஞ்சு வச்ச மாதிரி ஒரு அறையில் வச்ச மாதிரி ஒன்னோட இருக்காங்க.
சரி, குஞ்சு பொரிச்சது மாதிரி. ஆமையா. அடடட.
ஆகினால பார்த்தா அருமவாய காரியங்களை பார்த்தா முன்னளவும் பின்னளவோ தங்கத்தை உரைக்குது அரியதில சாச்சது வளையும்.
சரி. ஆமா சாமி. 3000 சாமல் பொருந்தி அழகு வெள்ளியை உருக்கி இளையதிலே விட்டது போலவோ.
எங்க அருமவாய காரியமா அவரக்கா செய்யலில பயத்தங்கா செய்யலில
ஆமா சாமி. 5 நல்ல விரல் அழகா, 10 நல்ல விரல் அழகா.
அது இருக்கின்ற போது வில்லிசை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேச குழுவினர்களுக்கு இந்த பொதுமக்களுடைய சார்பாக நம்ம தம்பி அவர்கள் வந்து மலர்மாலை மாணிக்க மாலையம் பட்டு பூமாலை பொன்மாலையம் பட்டு அடுத்தபடியாக அன்பு சகோதர அண்ணமார்கள் இருவர்களும் சேர்ந்து நம்ம வில்லிசை பாடிக்கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் நமக்கு அன்பளி கொடுத்திருக்கிறார்கள்.
சரி. ஆமையா. சரி. ஆமா சார். அப்படி. ஆமா சார். சரி. ஆமையா. சரி. ஆமா சார். பலே.
ஆண்டவர்களாலையும் காளியவருடைய இருவையானையும் அந்த வரகாணிக்கிற காளியவருடைய அருளாலையும் அந்த அயோத்தியாவுடைய வட்டாரத்தில் 60 ஆண்டு வந்தாரே.
பெருமானோட கிருபையாலையோ. ஆமா சாமி. அப்படி. ஆமா சாமி.
ஹரிராமருடைய பகவானுடைய இருவையாலையும் இளைய பெருமாளே
அப்படி. அந்த அயோத்தியானதி ராமச்சந்திர பகவானோட அருளாலையோ.
அந்த அயோத்தியாரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் அந்த கோட்டக்காரப்பன் குதிரை வேட்டக்காரருடைய அருளாலையும் சாட்டக்காரப்பனே
ஆமையா. ஆமா சாமி. சமத்துவனே எங்கள் ஐயா.
எங்க கற்பனமுடைய அருளாலையும் அங்கே ஏனே மோதகது கருப்பசாமி தங்க
அப்படியே அங்கே ஈடு முழங்குது கருப்பசாமி தங்க கோவிந்தது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கோவிந்தது.
கருப்பு மேல போட்டு இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஆடி
ஆடி விளையாடுறார்.
ஆடி
ஆடி விளையாடுறார்.
ஆடி
ஆடி வரான் பாடி வரான் ஆதாரி ஓடுவாரான்.
ஆடி வர பாட்டி முடிக்க பாருங்க.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
ஏய் ஆடி வருதா பாண்டி மணிக்கு பாருங்கம்மா ஒரு
ஆடி வர்ற பாண்டி மணிக்கு போடுங்கம்மா ஒரு உலகம்.
மதுரப்பா அன்னைக்கு சடா முடிக்க பாருங்கம்மா.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
ஆடி வருதா சடா முடிக்க பாருங்கம்மா ஒரு
ஆடி விளையாடுகிறார் முனியசாமி ஆடி விளையாடுகிறார்.
ஆடி விளையாடுறார் சாமி, ஆடி விளையாடுறார். ஓய் ஐயா வரட்டும். நேரம் முனியாண்டி வந்துட்டியோ?
முனியாண்டி ஆண்டவன் அருளாலையோ
பாஞ்சிட்டே நம்மள சொல்லுதாரு
ஆண்டவன் அருளாலையோ அந்த ஆதிமராதே கைலாண்ட வரவேருடைய அருளாலையோ என் தாயான காளிகளை பார்த்தா அக்காளை பார்த்த மாரியமலை பார்த்தா காளிமலை பார்த்த மாதிரி இருக்கு, காளிமலை பார்த்தா பத்ராரி மலை பார்த்த மாதிரி இருக்கு, பத்ராரி மலை பார்த்தா துக்கே மலை பார்த்த மாதிரி இருக்கு.
பெருமானோட கிருபையால். ஆமா சாமி, சரி இருக்கு. ஆமையா சரி,
அக்கா யார் தங்கச்சி யாருன்னு தெரியாது.
வித்தியாசமே தெரியும்.
ஏன் தெரியாது அப்படின்னா ஒரு கோழி ஒரு அடியில குஞ்சு வச்சது மாதிரி ஒண்ணு போல இருக்காங்க.
எதுக்கு? ஆமை சரி. அடடடா.
மாரியமலை பார்த்தா வடகுத்திய மலை பார்த்த மாதிரி இருக்கு, வடகுத்திய மலை பார்த்தா பத்ராரி மலை பார்த்த மாதிரி இருக்கு, ஒண்ணு போல இருக்காங்க.
ஆமா சாமி இருக்கு. ஆமா சாமி,
மோகர்களும் முனிவர்களும் வரவழைத்து தேவ ரிஷிகளெல்லாம் வரவழைத்து வையாதி மாத்தையில 15 கிழமையில அன்னையான காளியுடைய வாசலில, அதாவது இந்த வருஷம் பௌர்ணமி நேரத்து வந்து சிவத்தில செவ்வாய்க்கிழமை பாரு, அது என்ன பௌர்ணமி எல்லாத்துக்கும் தெரியுமா?
கூப்பிட்டு. ஆமையா சரி. ஆமா சாமி, அதே என்ன? ஆமா என்ன?
குரு பௌர்ணமி.
ஆமையா
அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைகாசி மாத்தில செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு 54 வருஷத்துக்கு முன்னாலதான் வந்திருக்கு இந்த அம்மா பௌர்ணமி.
சரி சரி. அப்படியா?
அம்மா பௌர்ணமி வந்து வருஷம் மாசம் மாசம் வரும்.
சரி சாமி,
இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நட்சத்திரத்துல வந்து 53 வருஷத்துக்கு அப்பாற்பா தான் இந்த வட்டம் தான் வந்திருக்கு செவ்வாய்க்கிழமை.
சரி.
இது முக்கியமான பௌர்ணமி.
ஆமா சாமி, ஆமா
அது குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
நம்ம நாட்டோட வடநாட்டை ரொம்ப விசேஷமா நேற்று கொண்டாடுவாங்க.
ஆமா சாமி,
நேற்று காளிமாலுக்கு உயர்ந்தனால அதை வைகாசி மாதம் காளிமாலை கொடை போட்டு கொடுக்கும்.
ஆமா சரி.
ஆனால் குரு பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய வட மாநிலத்துல நடக்கும்.
ஆமா சாமி
வடக ஆந்திரா சைடு வட மாநிலங்கள்ல ரொம்ப நம்ம துர்கா பூசையை கொண்டாடுற மாதிரி அவங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய நாள் நேற்று.
சரி. ஆமையா அடடா
ஆனா பௌர்ணமி வந்து எப்பவும் வரலாம், மாசம் மாசம் பௌர்ணமி வந்துட்டு தான் இருக்கு.
இருக்கலாம். ஆமா சாமி,
குரு பௌர்ணமி செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு 53 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் தான் வந்திருக்கு.
ஆமா அது ஒரு சிறப்பு.
அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்மன் கோயில் கொண்டாடுறவங்களுக்கு ரொம்ப விசேஷம்.
ஆமா சாமி
ஒரு நாள் கையெடுத்து கும்பிட்டதுக்கு 1000 நாள் கும்பிட்டதுக்கு அடையாளம்.
சரி. ஆமா ஆமா
ஆயினால ரொம்ப விசேஷமான ஒரு நாள்.
சரி.
அன்னை காளியுடைய வாசலில காளிகளை பார்த்த அழகோ அழகா பேர் பட்டாள் உழவுன்னா இருக்கா, முன்னளவும் பின்னளவும்
ஆமா சாமி, ஆமையா 3000 பொன் பொருந்தி அழகா இருக்கா.
தாயான சித்திரவெட்டி காளியம்மா தங்கத்தை ஒருங்கி தரையில காய்ச்சது போலையோ
ஆமா சாமி, வெள்ளியை உருக்கி இளையதிலே விட்டது போலவோ 5-6 தமிழழகா,
அக்கி அறுத்தது போல அழகா செயலில
5 நல்ல விரல் அழகா,
பயத்தாங்க செயலில
10 நல்ல விரல் அழகா.
சித்திரப்பட்டி காளியம்மா சித்திரங்க வரைந்தது போல சித்திரப்பட்டி காளி மறுக்கா வருங்க.
ஆமா சாமி, எப்படி
அவ வாராள் சித்திரமெட்டி காளியம்மா யாரும்
காளியம்மா கருத்துமில்லை.
காளியம்மா
ஆமா சாமி,
இருக்கா பாருங்க. மின்னளவும் மின்னளவோ 3000 தேவர் வந்து அழகா இருக்கார்கள்.
ஆமையா, சரி, அப்படி ஆமா,
இருக்கின்ற போது அந்த நாகலா பட்டணத்துல பஞ்ச கிடையாது பாறையிட்ட சீமையில மாத போன்ற மரபுரிந்து இந்தியிலிருந்து ஏழாவது அத்தனைமே விளைந்து கொண்டிருக்கின்றதா.
பலே வருடம் முப்போர் நெல் விளைந்து செழிப்பான நாடாக
ஏன்டா ஏன்டா அத்தனை அவளை செழிப்பா இருக்கு?
அட்டகாலிகள் 8 பேர் வந்து வந்திருக்காங்கல்ல.
கேட்டா தெரியும்.
ஏன் சாமி?
ஏன்னா அதை ரொம்ப காலமா அடிவிட்டு போயிருக்கா.
ஆமா சாமி,
ஏன் சொல்லுடா, என்னடா பெருமையை கொலிக்கா?
அங்க நல்ல மழை பெஞ்சிருக்கு சாமி, அதான் அந்த நாடு ரொம்ப செழிப்பா இருக்கு.
இவருக்கு மனுஷாலுக்குள்ள புத்தி எல்லாம் இருக்கு சாமி.
எவ்வளவு நாளா
ஒரு 2.5 மாசம் 3 மாசமா தான் இருக்கு.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னால அங்க அந்த புளியம்பட்டியில போய் வச்சிருந்து பக்கத்துல சாக்கரையா உட்காந்துக்கு ஒரு நைஸா சுரண்டுவாரு.
அடியா
அமாவாசை பௌர்ணமின்னா ரொம்ப கொடூரமா இருப்பாரு.
நேற்று பாவிக்காதான் அந்த மாதிரி வந்து போய் சாஞ்சிட்டா மரத்துக்கடியில விடிஞ்சு வச்சுல.
விடிஞ்சு வச்சுல நாச்சுவரால.
அந்த 8 பேரும் நாகலா பட்டணத்துல இருக்க நாகலா பட்டணத்தை விட்டு மகேந்திர பட்டணத்துல பச்சரிசி வடமதியில மகிடா சூரன் என்ற சூராண்டு வரா.
சரி, ஆமா, அப்படி ஆமா, அரக்க ஆண்டு வா.
வரலாறு எப்படி ஆண்டு வர தெரியுமா?
எப்படி
பன்னால கோட்டை கிட்ட மடையும் வேண்டாம் அழைக்கும் வேண்டாம், மரத்தாலை கோட்டை கிட்ட வந்ததும் இறங்கும் வேண்டாம், அண்ணாலை கோட்டை கிட்ட வளராட்கள் ஆகும் வேண்டாம். அங்கே
கோட்டை போட்டு அப்படி கோட்டை போட்டு தங்க தான கோட்டை போட்டு தரணி
மண்ணாலே கோட்டையிட்டால் மரத்தாலே கோட்டையிட்டால் கல்லாலே கோட்டையிட்டால் தங்கத்தால கோட்டை கட்டி
மழை பெய்தால் கரையும் என்று, வண்டு தும்பி அரிக்கும் என்று, கரிமருந்துக்கும் ஆகாதென்று பய தரணியெல்லாம் ஆண்டு வாரான்.
தம்பி தங்கத்தால கோட்டை சாமானியப்பட்ட கட்டம்
என்ன சாமி வசதி வருத்தான் கட்டலாம் சாமி,
அவன மறுநாள் தங்கத்தால கோட்டை கட்டியிருக்கான்.
எங்கிட்ட குத்திட்டு போயிடாது. ரொம்ப
ஒரு வாசலுக்கு 6 லட்சம்
4 வாசலுக்கு 24 லட்சம் காவலர் வச்சிருக்காங்க.
60,000 மந்திரி வச்சிருக்கான்.
ஆமா சாமி.
தங்கத்தால கோட்டை கட்டியிருக்கான்.
சரி,
ஏன் வாய்ப்பு என்ன வரத்து வரோம் நாத்திய
கடுவரத்து வர சண்டாளன் எப்படி என்ன பண்ணா?
அதுல ஒரு மந்திரியை கூப்பிடுறான். ஏ மந்திரி இங்க வாடா, நான் எத்தனை மந்திரி வச்சிருக்கேன், நான் எத்தனை படைத்தல் வச்சிருக்கேன்?
என்ன பண்ணா? 60,000 மந்திரி வச்சிருக்கேன், 24 லட்சம் படைத்தலைவர்
60,000 மந்திரி 28 படையத்தில் வச்சிருக்கேன்.
உண்டு
தங்கத்துல ஒரு கோட்டை கட்டியிருக்கேன்.
இருக்கு சாமி.
அப்படி கெட்ட கோட்டை கூட தப்பா சொல்லி கேள்விப்பட்டன.
இந்த மிருதங்கக்காரன் தாளத்துக்காரன் பையன் தான் நேற்று நைட்டு போல ஒரு கோட்டையை பார்த்துட்டு வந்து சாமி கோட்டையில சின்னதா ஒரு ஓட்டை கிடக்குன்னு சொன்னாங்க சாமி.
ஏன் என்னடா சொன்ன?
நம்ம கோட்டையை பத்தி தப்பால சொல்லு சாமி. நம்ம கோட்டை அப்படி தங்கத்தினால தக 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 தகன்னு மின்னுது சாமி.
நல்லா தானே சொல்லியிருக்கான்.
அவர் சொன்னது சொன்னோம்னா செட்டுக்கு அவரை வேண்டான்று வில்லுப்பாட்டு.
நீதான் முன்னாடி சொல்லியிருக்கல, ரெண்டு அம்மா சொன்னா சொல்லியிருக்கல.
ஐயோ பாவம் இருக்கு.
கோட்டைக்கு கோட்டைக்கு நீ தான் டெய்லி வர
சரி,
எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆயிரம் வார்த்தா ஏ சண்டாளம்
ஆமா சாமி.
வந்து இன்னும் பேசி முறுக்கு.
நல்லா இருக்கீங்களா? சண்டாள வாய்ப்பு அவன் ஏகப்பட்ட செல்வத்திறகுள்ள அந்த மறுநாள் என்ன செய்வான் மத்திய அவன் கோயிலுக்கு போக மாட்டான்.
அதே ஆமையா எப்படி
அவன் கொண்டனக்கு அவன் பாவார
நினைக்க மாட்டாரோ, அருந்த மாட்டாரோ.
நிறுத்து.
போன அடிச்சது
பகவான நினைக்க மாட்டான், ஏழைகளை பார்க்க மாட்டான், யாருமே மதிக்க மாட்டான்.
பஞ்சாட்சரம் அருந்த மாட்டான், இறக்கங்கட்ட சண்டார். நான் தான் பெரிய ஆளுன்னு எண்ணுவான்.
ஏய்யா, நம்ம ஆளு நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன எப்படி
செல்வ வாரில வாரம்னு சொல்லாதான், போவையில போறோம்னு சொல்லாதான்.
சொல்லாது? ஆமராசன்
செல்வத்திலேயே செல்வம் மக்கள் செல்வம்.
சபாய்.
சபையை மதிச்சொடுத்த ஆறறிவு.
ஆமா சாமி.
சபையை மதிக்கவனுக்கு
6ல பாதி 3 அறிவு தான் உண்டு
நம்ம செட்டி இன்னைக்கு ரெண்டு பேர் மட்டக்கணக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
உண்டு உண்டு.
நாங்க பெரிய பணக்காரவ, நாங்க ஏகப்பட்ட இடமா வாரி போட்டிருக்கோம்.
ஆமராஜ், நாங்க தான் நல்ல சைக்கிள் செயின் எனக்கு பெரிய செயினா கொப்புளுக்கு கீழே வரைக்கும் தொங்க விட்டுருக்கோம்.
டாலர் வேற.
உள்ளாங்கை அகலத்துக்கு வாம் டாலர் வேற போட்டிருக்கோம்.
ஐயா, தம்பி, மனிதனுக்கு 3 நிரந்தரம் கிடையாதா?
சரி, என்ன? கிடையாது சாமி.
அழகு நிரந்தரம் கிடையாதா?
இல்லை.
ஆயுள் நிரந்தரம் கிடையாதா?
ஆமையா.
செலவு நிரந்தரம் கிடையாதா? இந்த 3 யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
சபாஷ். இல்ல.
யாராச்சும் 10 200 வருஷத்துக்கு இருக்க போறோமா?
அது கிடையாது சாமி.
மனிதன் இருப்பதே கொஞ்ச நாளைக்கு தான்.
சரி.
ஒரு காலத்துல ஒரு 90 வயசு 100 வயசு தாத்தா பாட்டி இறந்துட்டாலே நம்ம ஆளுகள் நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிப்பாங்க.
ஆமா. ஆமா. அது ஒரு காலம்.
வருஷ கணத்துல கண்ணீர் வடிப்பா, வருஷ கணக்குல.
சரி.
இப்ப அப்படி கிடையாது.
இல்ல.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் போயிருதா, டீ குடிச்சுக்கிட்டு இருக்கான் போயிருதா.
பயிர்தான். உடுக்கு அடிச்சுட்டு கீழே இறங்கினோம்னா குப்பரை விழுந்து சட்டாலும் அதோட போய் சேர்ந்துடுறதான்.
வாயக்கழுவு
சார், நான் அவரே சொல்றேன், நாட்டுல அப்படியெல்லாம் நடக்குன்னு சொல்றேன்.
நல்லா நடக்க ஆள் வேணுமா வேண்டாமா?
நாங்க எவ்வளவு பிறண்டா பழைய ஒரு உருகி உருகி கொண்டாந்துருக்கு, நீ போய் பிறகு.
உன் கூட பிறட்டு வச்சுட்டாலும்.
சரி.
அதனால மனிதனுக்கு 3 நிரந்தரம் கிடையாதா?
இல்ல.
அழகு நிரந்தரம் கிடையாது, ஆயுள் நிரந்தரம் கிடையாது, செலவு நிரந்தரம் கிடையாது.
ஆமா சார். இல்லை. பலே.
ஆயுள் அந்த அழகு என்பது நிமிஷத்து நிமிஷம் மாறுமா.
ஆமா சார். மாறிக்கிட்டே இருக்கும்.
இப்ப கடகடான்னு விழுப்பாட்டு பாடுறோம், நீ சிரிக்க நானும் சிரிக்கேன்.
சரி. ஆமா.
ஒரு ஆள் மேல இருந்து கோமா பேச அடிச்சுக்கோங்களேன், அந்த அழகு அதோட முடிஞ்சதான்.
சரி. முடிஞ்சது சாமி.
அடுத்து அந்த எப்படித்தான் தோரணி பாடணும் பாட முடியாது.
ஆமா சாமி.
அது மனுஷனுக்கு பொருந்தாது.
ஆமா.
அழகு நிரந்தரம் கிடையாது, ஆயுள் நிரந்தரம் கிடையாது, செல்வம் நிரந்தரம் கிடையாது.
சரி. ஆமா சாமி. ஆமா.
செல்வம் யாருக்கு நிரந்தரமா இருந்திருக்கா?
நிரந்தரமே கிடையாது சாமி.
கிடையாது. அழகு நிரந்தரமா இருந்திருக்கா?
கிடையாது சாமி.
ஆயுள் நிரந்தரமா இருந்திருக்கா?
இல்ல.
ஒண்ணுமே நினைச்சு பாரு.
ஒண்ணு அதுதான்.
அவன் நினைச்சு எவ்வளவு நாளைக்கு இருப்ப?
இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க கிலோ கணக்கில் தொங்க விடுறாங்க. அவங்களும் என்ன செய்யறது தெரியல.
அவங்களாம் 10 200 வருஷம் கழிச்சு தான் வருவாங்க.
கிலோ கணக்கு அழைக்கிறது.
எங்ககிட்ட ஒண்ணும் கிடையாது, போனாலும் போய் சேர்ந்துதான். எத்தனையும் போட்டு நீர் போய் சேர்ந்துட்டா எனக்கு முடியும். சரி.
ஆயினால மனிதனுக்கு 3 நிரந்தரம் கிடையாது.
ஆமா சார். இல்ல.
இது தெரியாமத்தான் அப்புறம் குப்புறப்ப நான் அந்த இடத்த வாங்கிறட்டா, அந்த இடத்த வாங்கிரட்டா, 30 ஏக்கர் வாங்கிரட்டா, அவன் சொத்தை சேர்த்து வாங்கிரட்டாங்க.
ஆமா சார். சரி.
தூங்கி இருந்துக்கிறது நிச்சயம் இல்லாம இருக்கு.
ஆமா.
அதாவது மனிதர்கள் வந்து கையில பணம் இருக்கோ பணம் இல்லையோ, யாராச்சும் சேப்புல மாத்திரை இல்லாம இருக்காங்களா?
என்ன? என்னையா? ஆமா சார். ஆளே கிடையாது.
மாத்திரைகளோட தான் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா சாமி.
ஆகினால வார்த்தா ஏ சண்டாளமடா திருநிதமத்திய ஆலவராயன் மந்திரி வட்டாட்டம் திறத்திருக்கோம்.
சரி. எப்படி? ஆமராஜ்.
தங்கத்துல ஆள தேடி தரணிகளாக வரவிட்டு அவன் ஏகப்பட்டது ஏகப்பட்ட செல்வத்திற்கு முதலே அந்த மதுராவதி என்ன செய்வான்?
அப்படி. ஆமா சாமி. எப்படி?
அவ கோயிலுக்கு போவான், அவர் கொண்ட பரவார நினைக்க அவன் பட்ட காரணமா யார
அறுக்க மாட்டான், பார்க்க மாட்டான்,
இறக்கங்க.
கண்டாலே
பகவான நினைக்க மாட்டான், ஏழைகளை பார்க்க மாட்டான், யாருமே மதிக்க மாட்டான்.
பஞ்சாட்சரம் அருந்த மாட்டான், இறக்கம் கட்ட நான் தான் பெரிய ஆளுன்னு எண்ணுவான்.
ஏன் தம்பி, ஒரு மனிதனுக்கு மனிதன் பணிஞ்சு நடக்க வேண்டாமா?
என்ன சார் மதிக்கணும்ல?
தம்பி, ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வயசுக்கு மறுவாதி கொடுக்கணும்.
என்ன? ஆமா சாமி. ஆமையா.
வயசுக்கு மறுவாதி கொடுக்கணும்.
சரி, கொடுக்கணும்.
ஒரு பெரியவர் ஒரு அறிஞ்சு பேசுவாரு, அறியாமலும் பேசுவாரு.
ஆமா.
அவர் அனுபவத்துல அவர் வையெல்லாம் பேசலாம்.
சரி.
அவர் வயசுக்கு மறுவாதி கொடுக்கணும் இல்லையா?
ஆமா சாமி.
ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எவன் வயசுக்கு மறுவாதி கொடுக்கானோ இந்த பூமியில கடைசி வரைக்கும் வாழலாம்.
சரி. ஆமையா. நிலைச்சிருக்கலாம்.
அவரை போச்சுட்ட போ போ அப்படின்ட்டு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு வருஷத்து பீடை பிடிக்குன்னு அர்த்தம்.
ஆமா சாமி. சரி. ஆமையா.
சண்டாள வாய்ப்பைய.
ஆமா சாமி.
சாமி தேம்பட்டி என்ன வேறியா? சாமி சமுத்திரஸ்தவர். சமுத்திர.
அடுத்தபடியாக சாவத்திரம்பேட்டையை சேர்ந்த சமுத்திராசாரி எப்பவும் வாங்கக்கூடிய அன்பு தானே.
சரி. ஆமையா. ஆமா சாமி.
ஆண்டவன் அருளாலையும் வில்லிசை பாடி கொண்டிருக்கும் ஆள நினைக்கிறவருக்கு 101 அன்பளிப்பா கொடுத்திருக்கார் அல்லவா?
சரி. அப்படி ஆமா சாமி.
என் தாயான சித்திரம் பெற்று குடிகொண்டிருக்காரே.
ஆமையா.
என் தாயான காரியமுடைய அருளாலையும் ஊரைக்கு வரவர நிற்காரே.
பெருமையான. ஆமா சாமி.
எங்க பெருமாள் கிருபையானையும் ஆயர்வடைய கண்ணனுடைய கிருபையானையும் நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
சரி. ஆமா சாமி.
என்ற ஆலய கல்யாண இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும்.
ஒன்று வந்து வருஷமா இருக்க வேண்டும்.
ஆமா சாமி.
பன்னார அட்டாசவளம் பண்ணின உடனே ஏ வாய்ப்பே வரத வார்த்தை பார்த்தா பொறுத்தார் பூமி ஆழ்வார், கொஞ்ச நாள் போய் மாழ்வார்.
சரி. ஆண்டவனுக்கு ஒரு
ஒரு மனுஷனுக்கு கஷ்டப்படுறதுக்கு ஆண்டவன் செல்வாக்க கொடுப்பான்.
சொல்லியிருக்க.
அந்த செல்வாக்க கட்டி காக்கணும்.
ஆமா சாமி. போட்டி காக்கணும்.
அதாவது செல்வத்தை மட்டும் காக்க சொல்ல ஔவையார் அப்படி சொல்லல, பொண்ணும் பொருளும் மக்களும் சேர்த்து காக்க சொல்லியிருக்காரு.
சரி. பிறகு ஆமா சாமி.
நான் மாத்திரம் சேர்ந்து நல்லா இருந்து தம்பி கெட்டு போன்னு நினைச்சா அது நடக்குமா?
சரி. ஆமையா. செல்வம் போய் சேராது இல்ல.
சேராது.
ஆமா சாமி.
அனைத்து பொண்ணும் பொருளும் போற்றி காட்டாத்தான் அப்ப அத்தனை பேரும் நம்ம கட்டி காட்டாத்தான் இந்த செல்வம் நினைக்கும்.
ஆமையா. ஆமா சாமி.
இது தெரியாம வீட்டுல பூட்டி பூட்டி வைக்காங்க.
எவன் களவாண்டுட்டு போறான்னு தெரியல. கோயில் பட்டி வரம் களவாண்டி போய் உன் வீட்டுக்கு வரும்.
வாயக்கழும்
சாக்கிறதாரு. ஆமா சாமி.
கண்ணீர் வெட்டி கவலையோடு இருக்கின்ற போது யாருமே ஒரு மனிதனுக்கு அளவுக்கு மீறி செல்வம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மண்டக்கணமும் வரும்.
ஆமையா. சரி. ஆமா சாமி. வருமில்ல.
அந்த மண்டக்கணம் வரவிடாதபடிக்கு மக்களோட மக்களை சேர்ந்துட்டு வச்சுக்கோங்களேன், அந்த செல்வம் கடைசி வரைக்கும் நிலைக்கும்.
என்ன செய்யணும்? ஆமா சாமி. ஆமையா.
அனுசரிச்சு போனோம்.
சரி.
அவன் நினைச்சாரா?
நினைக்கல.
அவன் 60,000 வந்து வச்சிருக்கா, தங்கத்தினால கோட்டை கட்டியிருக்கா.
இல்ல. 24 லட்சம் காவலர் வச்சிருக்கான். தரணி எல்லாம் ஆண்டு வாரான்.
ஏ அப்பா எக்கச்சக்கமான செல்வம்.
கொப்பரை பாய் தான் சண்டாளன்.
தலைகீழ வாய்தான்.
ஆமா சார்.
ஒரு நாள் தளபதியில அன்னைக்கு தான் பிள்ளைக்கு 7,000 ஜனியை பிடிக்க போறான்.
அடே பெடதியில சொத்துதான் அவனுக்கு.
மந்திரிய கூப்பிட்டா, ஏ மந்திரி, ஏ வேலைய போடுறா, ஏதோ மைசெட்டை கட்டுறா.
எப்படி என்ன பண்ணா? போட்டாச்சு மண்ணா, கெட்டியாச்சு சார்.
ஏன் எந்த மைசெட்டா?
விநாயகர் சவுண்ட் சர்வீஸ் நல்லா இருக்க.
நல்லா இருக்கடா. வேலையை போட்டாச்சு, மைசெட்டை கட்டியாச்சு.
ஆமையா.
மாமா தெருவிழா தோபரங்கள் கட்டி ஏ அப்ப ஆட ஆபா ஆவாராடத்தோட நிக்காங்க.
கெட்டி 56 தேசத்துக்கு அறிக்கை விட்டுட்டான்.
அப்பாந்தாராஜ் ராஜாக்கள் வந்திருக்காங்க.
ஆமா சாமி.
யானை மேல வந்தவர், குதிரை மேல வந்தவர், நடந்து வந்தவங்க, அவங்க வசதிக்கு வந்தாலும் வந்தாச்சு.
வசதிக்கு ஏத்தாறு போல வந்துட்டாங்க. சரி.
இந்த வாரம் மேடைக்கு வாரான்.
எப்படி
மேடைக்கு வரும்போது 56 மக்கள் நினைக்கா, என்ன நினைக்காங்க?
என்ன சாமி வாராரு,
அரசர் வாராரு, இன்னைக்கு என்ன அறிக்கை விட போறாரோ?
ஏதாவது பழைய சட்டத்தை திருத்தி நல்ல சட்டங்களை கொண்டாந்துருப்பாரு. சம்பளத்தை கூட்டிடுவாரு இந்த வட்டம் உனக்கு.
100 ரூபா கூடும் ஆசைட்டேன்.
கூட்டிடும்.
எல்லாமே சவுண்ட் எடுக்க ஆசை. எங்க கூட்ட நீ எட்ட கேட்டது?
ஏபி மிஸ்ல உள்ள வயல்ல தீபி.
சரி.
இந்த மாசி பங்கிட்டு வரலாம் அதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு ரெண்டு பர்சன்ட் வச்சா உன கொல்லா விட மாட்டேன் பாத்துக்கோ.
சித்திரை முடிஞ்சு வைகாசி முடிஞ்சு வச்சு பங்குனி வரக்கலையா? சரி
நீ அடுத்த வருஷம் மாசி வரக்கணும்லடா.
சரி.
ஆயினால மேடையில ஏறனா அப்ப மைக்கை கையில விடுச்சா 56 மக்கள் ராஜாதி ராஜாக்கெல்லாம் யானை மேல வந்தவங்க, குதிரை மேல வந்தவங்க ரொம்ப தோவரே எதிர்பார்க்காங்க.
ஆமா சாமி. எப்படி? ஆமையா. ஆமா சாமி. ஆமா.
அரசர் வாயில என்ன வருது பாப்போம் அப்படின்னு எடுத்த உடனே மைக்கை கையில விடுச்சா, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த 56 தேசத்து மக்களுக்கு அறிவிப்பு என்ன வேண்டாம், நீங்களா சாவக்கூடியவர்கள்.
சரி. ஆமா சாமி. பெரியோர்களே, என்ன பண்ணா? என்னையா? ஆமா சாமி.
நான் ஆண்டவட்ட சாவா மார்க் வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
நான் வருஷதா வருஷம் என் சட்டத்தை மாதிரி யார் இந்த ஊருக்குள்ள நடந்திய
சரி. சொட்டெலும்பு ஒடிச்சு போடுவோம் உங்களை.
சொட்டை ஒழுங்கு ஒடிச்சுட்டான்.
ஆமா சாமி.
56 மக்கள் எதிர்பார்த்த மக்கள்லாம் அப்படி கப்பு சிப்புடு உட்கார்ந்தாச்சு.
அடடடா.
ஆமா, 56 ராஜாக்கள் வந்துட்டாங்களே.
என்னையா? ஆமா சாமி.
இந்த 4000 பேருக்கு கோயில்பேட்டில 4000 பேருக்கு ஐயர்கள் வந்திருக்காங்களப்பா.
எல்லா ஐயர்களும் வந்திருக்காங்க மண்ணா.
எந்தெந்த ஐயர் வந்திருக்காரோ?
கோதண்ட ஐயர், பெருமாள் ஐயர், கணேசப்பட்டுன்னு அனைவரும் வந்துட்டாங்க.
அதுல ஒரு ஐயரை கூப்பிடுதா, யோ பெருமாள் ஐயர, யோ பெருமாள் ஐயர வாழ்வு கைட்டு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, கையில அருவா வச்சிருக்கா, பெரிய வாழர் வச்சிருக்கா.
எப்படி? ஆமராஜ் வந்துருவாரு. பெரிய வாழருவாரு. ஆமா சாமி.
ஐயரை கூப்பிடுதா, யோ கோதண்ட ஐயர இங்க வாரம்னு சொல்லியிருக்கா.
எப்படி? ஆமா. சரி.
ஐயருக்கு அருவாளை பார்த்த உடனே ஐயர் இங்க நிக்காரு, வேட்டி அங்க கிடக்கு.
ஆமா சாமி. ஏன் அப்ப பாக்கிறதுக்கு நல்லா கிளு கிளு கிளுன்னு இருக்கும் சாமி ஐயரை பாக்கிறதுக்கு.
நல்லா இந்த மொட்டை படுக்கிற வேப்ப மரம் மாதிரி நிக்காரு.
அதை பார்க்கணுமில்ல, கிளு கிளுன்னு இருக்கும்.
ஐயர்களை சொல்லுவா பாருங்க, ஏ ஐயர்களே, நாட்ட பெரியாருக்கு என்ன சொல்லிருக்காங்க?
எப்படி? என்ன பண்ணா? எப்படி
ஆண்டி அடியாத அந்தனர் ஏசக்கூடாது இருக்காங்க.
சொல்லியிருக்கான்?
அந்தணர்கள் வந்து பாவம் தீர்க்கப்பட்டவங்க. அவங்க மந்திரம் சொன்னாங்களோ சொல்லலையோ, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அந்த கஷ்டங்கள் நீங்குவான்.
ஆமா சாமி, ஆமையா, சரி, ஆமா சாமி, சரி, ஆமையா, சரி.
அதைத்தான் ஐயர் வரவேற்கணும். ஐயர் வந்தா தீட்டு கழியும் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட ஐயரை சொல்லாம பாருங்க.
எப்படி என்ன பண்ணா?
ஏ ஐயர்களே, அகல சாரயத்தை குடிக்க சொல்லி ஐயர் சாட்டையாரி
அடிக்கானே
உங்க ஐயர மட்டையிடாரிக்க ஊரோர
சொல்லி அடிக்கானே சொல்லி
அவன் படதி வராடிக்க
அடிக்கானே
ஆயிரம் ஐயரோ ஆண்டவன் அடியல்லோ.
ஐயனோ.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.